Accessing Hall of Prophecy database. Loading Hall of Prophecy database. Ready. Connected.
காலத்தோட தொடக்கத்திலிருந்தே மனுஷன் பூமி அப்புறம் வானங்களை சுத்தி இருக்கிற மர்மங்களை புரிஞ்சுக்கிட்டு பதிவு செய்ய முயற்சி செஞ்சான். ஆரம்ப கால நாகரிகங்கள் முடிவு இல்லாததா தெரிகிற பெருங்கடல்களை கடந்து போக, குறிப்பிட முடியாத நிலப்பரப்புகளை பயணிக்க, எப்போ பயிர்களை நடவு செஞ்சு அறுவடை செய்யணுன்றத அவங்க கணக்கிட நட்சத்திரங்களை முதல்ல பார்த்தாங்க. அப்புறம் மேப்புகளை உருவாக்குறதன் மூலமா மேப் வல்லுநர்கள் நம்ம உலகத்தை வரையறுக்க ஆரம்பிச்சாங்க. குகை ஓவியங்கள் முதல் பாபிலோன், கிரீஸ் அப்புறம் ஆசியாவோட பழங்கால வரைபடங்கள் வரைக்கும், ஆய்வு யுகம் வரைக்கும், அப்புறம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரைக்கும் மேப்புகள் உலகம் முழுக்க நம்ம வழியை வரையறுக்கவும் விளக்கவும் அப்புறம் போக உதவுற அத்தியாவசிய கருவிகளா செயல்பட்டுச்சு. ஆனா அப்புறம் மின்னல் வேகத்துல எல்லாமே மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி நாம கற்பனை பண்ணி பார்க்காத விதத்துல கேமரா உலகத்துல நடக்கிற நிகழ்ச்சிகளை படம் பிடிக்க ஹெல்ப் பண்ணுச்சு. மேலும் விரைவா இதுவரைக்கும் நாம இந்த பூமியையும் பிரபஞ்சத்தையும் பார்க்காத விதத்தையும் கூட படம் பிடிக்க நமக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. படம் எடுக்கிறதையும் விண்வெளியிலிருந்து சேட்டலைட் படங்கள் எடுக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பைபிள்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதி புரிஞ்சிக்க முடியாததா நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. பைபிள்ல இருக்கிற கடைசி புத்தகமான வெளிப்படுத்துதலோட புத்தகம் உபத்திரவ காலத்துல ரெண்டு சுவிசேஷர்களோட ஊழியத்தோட விவரங்களை வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த ரெண்டு மனுஷங்களோட மரணம், உயிர்த்தெழுதல் அப்புறம் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கிற நேரத்துல முழு உலக மக்களுக்கும் சாட்சியா இருக்குங்கிறது ரொம்பவே திடுக்கிடுற விஷயமா இந்த தீர்க்க தரிசனத்துல இருக்கு. பல வருஷங்களா விமர்சிக்கிறவங்க இந்த வசனத்தையும் அதோட சாத்தியமற்ற தீர்க்க தரிசனத்தையும் கேலி செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் ஒரு சம்பவம் நடக்கிறத முழு உலகமும் எப்படி பார்க்கும்னு கேட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு உயிரோட இருக்கிற யாராலையும் இந்த மாதிரியான பொறுப்பற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்த முடியாது.
The man who became thirty-fifth president less than three years ago is dead.
Engines throttling up, three engines down, one hundred four percent.
The twenty-fifth Space Shuttle mission, and it has cleared the
Challenger, go at throttle up. Roger, go at throttle up.
ஒரு காலத்துல உலகம் முழுக்க சுத்தி வர்றதுக்கு நாட்கள், வாரங்கள், மாசங்கள், அப்புறம் வருஷங்கள் எடுத்த செய்திகள் அப்புறம் தகவல்கள் இப்போ பூமியை சுத்தி வினாடிக்கு ஏழு லட்சம் பிட்கள்ல அனுப்பப்படுது. இது ஒரே நொடியில முழு உலக மக்களையும் சென்றடைகிற நவீன தொழில்நுட்பம். கடைசியில பழங்கால பைபிள் தீர்க்க தரிசனத்தோட இணைந்து விட்டது. சாத்தியமற்றதா தெரிஞ்ச இது இப்போ சாத்தியமாயிடுச்சு.
Connecting to the future.
Displaying live feeds from the future.
கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் மரித்தோரிலிருந்து எழுப்பப்படும் மர்மமான இந்த சுவிசேஷர்கள், உலகம் முழுக்க ஆச்சரியத்தோட பார்க்கப்படுற இந்த பிரசங்கிகள் யார்? இரண்டு சாட்சிகள், வெளிப்படுத்துதலின் பிரதிநிதிகள்.
I love the Lord. He heard my cry and pitied every groan. Long as I live, while troubles rise, I haste to His throne.
வெளிப்படுத்துதல் புத்தகத்துல ரெண்டு சாட்சிகளோட வருகை உபத்திரவ காலத்துல உலகத்துக்கு சாட்சி தர தேவனோட திட்டத்தோட தொடக்கத்தை குறிக்குது. சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும்போது முழு பூமியிலையும் இருக்கிற கிறிஸ்துவர்களும் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு கிறிஸ்துவர்களே இருக்க மாட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். இயேசுவை தெரியாத எல்லாரும் பூமியில மீதி இருந்தா தேவன் தான் தெரிந்து கொண்ட எல்லாரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போய் தேவன் பூமியோட மக்கள் தொகையை எழுதிட்டு அவ்வளவுதான், அவங்கக்கிட்ட என் வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க தன்னோட வழியில இருக்கட்டும், அவங்க தன்னோட பாவத்தில் மூழ்கட்டும்னு சொல்ற மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனா பைபிள் இதை நம்ம நம்புறதுக்கு அனுமதிக்கல. ஏன்னா சகோதர சகோதரிகளே, தேவன் எப்பையும் தன்னை ஒரு சாட்சி இல்லாம நமக்கு விடமாட்டார்னு பைபிள் வசனம் நமக்கு போதிக்குது. தேவனோட நியாய தீர்ப்போட இரண்டு நாட்கள்லையும் வெளிப்படுத்துதல் புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கிற எல்லா ஒத்த காலத்தோட நடுலையும் இந்த பூமிக்கு இருக்கிற எதிர்கால நியாய தீர்ப்போட எல்லா கதை முழுக்கவும் ஒரு விஷயம் தொடர்ந்து தெளிவா இருக்கு. அது தன்னோட குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட செய்தியின் ஒளியோட நம் உலகத்தின் இருளுக்குள் நுழையும் தேவனுடைய அன்பின் ஆதாரமா இருக்கு. தேவனை நிராகரிச்சதுனால இங்க இந்த பூமியோட பயங்கரமான நியாய தீர்ப்புக்கு நடுவுல தேவனோட அன்பின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் மேலும் வரப்போற நியாய தீர்ப்பு பற்றி எச்சரிக்கவும் ரெண்டு மனிதர்களை ஒரு சில நிமிஷங்கள்ல அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுப்போம். இந்த பூமிக்கு தேவன் அனுப்புறாரு. இந்த ரெண்டு சாட்சிகளும் இந்த பூமியில இதுவரைக்கும் நடக்காதவங்க மாதிரி இருப்பாங்க.
அவங்களோட பண்புகளை பற்றி பைபிள் நமக்கு கொஞ்சம் சொல்லுது. மூணாவது வசனத்தில் சொல்லுது, என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்திக் கொண்டிருக்கிறவர்களாய் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன் என்று சொல்கிறது. தேவன் அந்த ரெண்டு சாட்சிகளையும் பலப்படுத்த போறாருனோ, அவங்களுக்கு சுவிசேஷத்தையும் தேவனுடைய நியாய தீர்ப்பையும் பிரசங்கம் செய்யறதுக்கு நேரங்காலம் கிடைக்க போகுதுன்னோ, அதோட அந்த காலம் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள். இது யூதர்களோட கேலண்டர்ல மூணரை வருஷமா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற நாற்பத்தி ரெண்டு மாசங்கள். அவங்க பிரசங்கிக்க போறாங்க, அவங்க அற்புதங்களை செய்ய போறாங்கன்னு பைபிள் சொல்லுது. மேலும் அவங்க கற்பனையான மனுஷங்க கிடையாது, அவங்களுக்கு அடையாளங்களும் கிடையாது. சில பேர் அந்த ரெண்டு சாட்சிகள் நியாயப்பிரமாணம்னும் தீர்க்கதரிசிகள்னு சொல்லியிருக்காங்க, கிடையாது. சில பேர் இந்த ரெண்டு சாட்சிகளும் பழைய அப்புறம் புதிய ஏற்பாட்டை குறிக்குதுன்னு சொல்றாங்க. இல்லை, இந்த ரெண்டு சாட்சிகள் ரெண்டு நபராக இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்க இருக்கிற ஜனங்களுக்கு தேவனுடைய செய்தியை இந்த பூமிக்கு கொண்டு வரப்போற ரெண்டு உண்மையான நபர்கள். இந்த ரெண்டு சாட்சிகளோட பேர் வெளிப்படுத்துதல் புத்தகம் பதினோராவது அதிகாரத்தில் தரலன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த ரெண்டு நபர்களோட அடையாளம் பற்றின கேள்வி அடிக்கடி கேட்கப்படுது. அதனால் அவங்க வெளிப்படுத்துதல் மட்டும் கிடையாது, பைபிள் முழுசையும் அடிப்படையாக கொண்டவர்கள்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு சாட்சிகளில் முதல்ல எலியா மறுபடியும் இந்த பூமிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனால் அனுப்பப்படுவார்னு நான் நம்புகிறேன். பழைய ஏற்பாடு முடிகிறதுக்கு முன்ன மல்கியா நாலாவது அதிகாரத்தில் இந்த வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். உபத்திரவத்தின் மூணரை கால பகுதியில் தொடங்கும் கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே தேவன் எலியாவை அனுப்பப் போகிறார் என்று மல்கியா சொல்றாரு. எலியா தேவனுக்கு சாட்சியா மறுபடியும் பூமிக்கு வருவார்னு சொல்றதா இது இருக்கலாம். அதோட சில உண்மைகளை ஒன்னா சேர்க்கிறது சுவாரஸ்யமானது. பழைய ஏற்பாட்டில் எலியா அற்புதம் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்ன்றது உங்களுக்கு தெரியுமா? அந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எலியா ஏற்கனவே எடுத்துக்கொள்ளப்பட்டவர். சர்வ வல்லமையுள்ள தேவனால் அவர் சுழல் காத்துல பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். மேலும் ஒரு நேரத்தில் எலியா பூமியில மழை பெய்யாம தடுத்து மூணு வருஷத்துக்கு இந்த பூமிக்கு மழை வராதுன்னு அவர் சொன்னதா பைபிள் சொல்லுது. அவர் தன்னோட வாழ்நாளில் அதை செஞ்சாரு. அவர் அதை மறுபடியும் உபத்திரவ காலத்தில் செய்ய போறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை பார்க்கலாம். எலிசா வானத்திலிருந்து அக்னியையும் இறக்குனாரு. இந்த இரண்டு சாட்சிகள் தங்களை பாதுகாப்பதற்காக நெருப்பை பயன்படுத்தினாங்க. அதோட எலியாவின் காலத்தில் இருந்த வறட்சியும் மற்றும் ரெண்டு சாட்சிகளுடைய ஊழியமும் இந்த இரண்டோட அளவும் மூணு வருஷம் ஆறு மாசங்களாகும். இதை என்னால் ஒரு உண்மையாக நிரூபிக்க முடியலைனாலும் கூட முதல் சாட்சி எலியான்னு நான் நம்புகிறேன். அதை நம்ம நம்புறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சாட்சி நாம் ஏனோக்குன்னு சில நேரத்தில் சொல்கிறோம். எல்லோருக்குமே ரெண்டாவது சாட்சியை பற்றின ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் ரெண்டாவது சாட்சியாக மோசே இருப்பார்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
முதல்ல மோசே எலியாவோட மறுரூப மலையில தோன்றினாரு. அவங்க மனுஷ மரணத்துக்கு அப்புறம் ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒன்னா தோன்றினாங்க. இப்போ அவங்க மறுபடியும் மறுரூபமாகி வராங்க. உபத்திரவ நேரத்துல அவங்க மறுபடியும் வர்றதை எது தடுக்கும்? தேவன் மோசேக்கு தண்ணியை ரத்தமா மாத்துறதுக்கான திறனையும் கொடுத்தாரு. அதை நினைச்சு பாருங்க. புது ஏற்பாட்டில் சாட்சிகள் அதே வல்லமையை வெளிப்படுத்தும் போது மோசே எகிப்துல தண்ணியை ரத்தமா மாத்துனப்ப எகிப்துல வந்த வாதையை அது பிரதிபலிக்குது. அந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதோட தேவன் மோசேயை மறுபடியும் கொண்டு வர அவரோட உடலை பாதுகாத்தாருன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி சாட்சிகளோட உடல்களும் கூட உயிர் கொடுக்கப்படும். சாத்தான் மோசேயோட உடலுக்காக பிரதான தூதனான மிகாவேலோட வாதம் பண்ணுனான்னு பைபிள் சொல்லுது. உபத்திரவத்தில் நடக்க போற கடைசி காரியங்களை செய்ய முடியாம மோசேயை தடுக்கத்தான்னு பலர் நம்புறாங்க. மேலும் நீங்க பைபிளை படிக்கும்போது மோசேயும் எலியாவும் நியாயப்பிரமாணத்துக்காகவும் தீர்க்கதரிசிகளுக்காகவும் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். சாட்சிகளின் ஊழியம் எருசலேமில் யூத நாட்டுக்கு இருக்குங்கிறதுனால எலியா தீர்க்கதரிசி மற்றும் நியாயப்பிரமாணத்தை தந்த மோசே இஸ்ரவேலோட வரலாற்றில் நன்கு அறியப்பட்ட அப்புறம் முக்கியமான நபர்களில் இருவரை விட மனம் திரும்ப ரெண்டு பவர்ஃபுல்லான சாட்சிகளை தேவன் அனுப்ப முடியும். அந்த காலகட்டத்தில் மூணரை வருஷங்களா சர்வ வல்லமை கொண்ட தேவன் இஸ்ரவேல் நாட்டுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு பிரசங்கம் பண்றதுக்கு எலியாவையும் மோசேயையும் மறுபடியும் உலகத்துக்கு அனுப்புனார்னு நான் நம்புறேன். பைபிள் அவங்களோட தீர்க்க தரிசனங்களை பற்றி நமக்கு சொல்லுது. மூணாவது வசனம் சொல்லுது, என்னுடைய இரண்டு சாட்சிகளும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். இரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களாயின்னு இந்த வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் போது அவங்க தீர்க்க தரிசனத்தோட கருத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அது துக்கம் கொண்டாடுறவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட ஆடையாக இருக்கு. தன்னோட மகன் யோசேப்பு இறந்து போயிட்டான்னு நினைச்சப்போ அது யாக்கோபு இரட்டு உடுத்தினார். அப்னேர் கொலை செய்யப்பட்டதை கேள்விப்பட்டப்போ தாவீது இரட்டு உடுத்தினார். இந்த ரெண்டு மனிதர்களும் இரட்டு உடுத்திருப்பாங்கன்னு பைபிள் சொல்லுது. அதோட இப்போ அவங்களோட சக்தியை பற்றி பைபிள் சொல்லுது. மறுபடியும் ஒரு தடவை வெளிப்படுத்துதல் பதினோராவது அதிகாரம், என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டிருக்கிறவர்களால் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். தேவனுடைய ஆவியானவர் ரெண்டு சாட்சிகளான மோசேக்கும் எலியாவுக்கும் ஒரு சிறப்பான சக்தியை தரப்போறாரு. முதல்ல அவங்க பிரசங்கத்தோட வல்லமை. இந்த ரெண்டு பேரும் பிரசங்கம் பண்ண மாதிரி இது வரைக்கும் ஒருத்தரும் பண்ணல. அதாவது அவங்க பிரசங்கம் எப்படி இருக்கும்னு என்னால் கற்பனை பண்ண முடியல. உங்களில் எத்தனை பேர் உண்மையாவே நிஜமாவே எழுச்சியூற்ற பிரசங்கத்தை கேட்டிருக்கீங்க? இப்படி ஒரு பிரசங்கத்தை யாராவது கேட்டிருக்கீங்களா? நாம விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி ஒவ்வொரு வாரமும் நம்ம அதை கேட்டு நாம பல பேர் சர்ச்சில் வளர்ந்துருக்கோம். ஆனால் வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் வில்லியம் ஆர் நேவல்ங்கிற எழுத்தாளர் இது இப்படி இருக்கலான்னு யூகம் பண்ணியிருக்காரு. நிராகரிக்கப்பட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் முழு உலகத்திற்கும் ஆண்டவர்னு அவங்க சொல்லுவாங்க. என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க அக்கிரமக்காரங்களோட முகத்துக்கு நேராக மனுஷங்களோட அக்கிரமங்களை பற்றி சாட்சி தருவாங்க. அவங்க முடிஞ்சு போன நியாய தீர்ப்புகளோட தன்மையை பற்றி சாட்சி தருவாங்க. அதோட வரப்போகிற நியாய தீர்ப்புகளை பற்றி சொல்லுவாங்க. இந்த சர்ச்சோட கூட்டத்தில் உட்கார்ந்து ரெண்டு சாட்சிகளை பற்றி கேட்டுட்டு இருப்பீங்கன்னா நீங்கள் ஒரு ஆழமான உணர்வோட இதுக்கு நீங்கள் பதில் தரணும். ஜானத்தன் எட்வர்ட்ஸோட புகழ்பெற்ற பிரசங்கமான கோபமான தேவனின் கைகளில் பாவிகள்ங்கிற கதையை படித்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. அதோட அவர் அவரோட பிரசங்கத்தை பிரசங்கிக்கும் போது அவர் நரகத்தின் பள்ளத்தாக்கில் மக்களை தொங்க விடுகிற மாதிரியும் நெருப்பு எரியிற மாதிரியும் இருந்துச்சுன்னு அங்கே ஆராதனை நடக்கும்போது மக்கள் தங்களை தன்னை மறக்கிற வகையில் அவர் செஞ்சார். ஆனால் இது ரொம்ப சிறப்பாக இருக்க போகிற செய்தியாக இருக்கும். வேற எதுவும் நடக்கலைன்னா அதோட தாக்கத்தை உங்களால் எதிர்க்க முடியாது. அவங்க பிரசங்கத்தில் மட்டும் வல்லமை இருக்க போகிறது கிடையாது, அவங்களோட வாதைகள்லையும் வல்லமை இருக்கும். அது அஞ்சாவது வசனத்தில் சொல்லுது, ஒருவன் அவர்களை சேதப்படுத்த மனதாயிருந்தால் அவர்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவர்களுடைய சத்துருக்களை பட்சிக்கும். அது சனிக்கிழமை ராத்திரி நீங்கள் திகில் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு சாட்சிகளையும் ஜனங்கள் பின்தொடர்ந்து வரும்போது அவங்கள காயப்படுத்த அவங்க கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா அவங்க வாயிலிருந்து தேவனுடைய நெருப்பு வெளிப்படும்னு பைபிள் சொல்லுது. அவங்க வேலை முடிகிற வரைக்கும் அவங்க ஜெயிக்க முடியாதவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வறட்சியின் வாதை இருக்கும். இந்த சாட்சிகளை பற்றி பைபிள் ஆறாவது வசனத்தில் சொல்லுது, அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லி வருகிற நாட்களிலே மழை பெய்யாதபடிக்கு வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. தண்ணி இல்லாததுனால மூணரை வருஷம் இஸ்ரவேலில் வறட்சி இருக்கும். அதோட பூமியில் இதுவரைக்கும் அனுபவிக்காத மழை இல்லாத ரொம்ப நீளமான காலமாக இது இருக்கும். இந்த வறட்சியோட வருஷங்கள் உபத்திரவ காலத்தோட முதல் மூணரை வருஷத்தோட ஒத்து போகுது. சாட்சிகளோட பிரசங்கம், அப்புறம் அவங்க அவங்களோட அற்புத செயல்களோட சக்தி, இந்த ரெண்டும் அந்தி கிறிஸ்துவ உபத்திரவ காலத்தில் நடுப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதா இருக்கும். இஸ்ரவேலோட செஞ்ச உடன்படிக்கையை மீறும்போது திடீர்னு கூச்சலும் குழப்பமுமா மாறும். அதுக்கப்புறம் நோயோட வாதை இருக்கு. எகிப்தின் பார்வோனோட ஏற்பட்ட மோதல்ல மோசே செஞ்ச மாதிரி ரெண்டு சாட்சிகளும் செய்வாங்க. ஆறாவது வசனத்தின்படி அவர்கள் தண்ணீர்களை இரத்தமாக மாற்றவும் அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ரெண்டு சாட்சிகளும் பகையின் காரணமா இதை செய்யலங்கிறத நம்ம கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கணும். இது பழிவாங்குற நோக்கத்துல செய்யப்படலை, இது பழிவாங்குற செயல் கிடையாது. அவங்களோட நோக்கம் உபத்திரவத்தில் இருக்கிற மக்களுக்கு அவங்களோட பாவத்தன்மையை புரிய வச்சு மனம் திரும்புதலுக்கும் நம்பிக்கைக்கும் கொண்டு போறதா இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் நடுவில் அவங்க உபத்திரவத்துக்கு ஆளாவாங்கன்னு பைபிள் நமக்கு சொல்லுது. ஏழாவது வசனம் சொல்லுது, அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களுடைய யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். அதனால முதல்ல ரெண்டு சாட்சிகளோட மரணத்தை நம்ம பார்க்குறோம். உபத்திரவத்தோட நடுப்பகுதியில் ரெண்டு சாட்சிகளும் தேவனோட ஊழியத்தை முடிச்ச உடனே மிருகம் இல்லைனா அந்தி கிறிஸ்து இஸ்ரவேலுடன் இருக்கும் தன்னுடைய உடன்படிக்கையை முறித்து கொண்டு ரெண்டு சாட்சிகளையும் கொலை செய்வான். அவங்களோட கொலை அவனோட முதல் கொண்டாடப்படுற செயல். அதோட அவனை பின்பற்றவங்க அவனுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. சாட்சிகளின் மரணம். அப்புறம் எட்டாவது ஒன்பதாவது வசனங்கள்ல அவங்க உடல்களோட காட்சியை பார்க்குறோம். நம்ம பழங்காலத்துக்கு போகலாம். பகல் நேரத்தில் ஒரு மனுஷன் கொல்லப்பட்டாலும் அதே நாளில் அவன் அடக்கம் பண்ணப்படணும். ஆனால் எட்டாவது வசனத்தில் சாட்சிகளை பற்றி பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவர்களுடைய உடல்கள் மாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்.
அதை தொடர்ந்து வெளிப்படுத்துதல் சொல்லுது, ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரர்களிலும் ஜாதிகளிலும் உள்ளவர்கள் அவர்களுடைய உடல்களை மூன்றரை நாள் வரைக்கும் பார்ப்பார்கள். அவர்களுடைய உடல்களை கல்லறைகளில் வைக்க ஒட்டார்கள். பல வருஷங்களுக்கு முன்னாடி இஸ்ரவேலில் இந்த சம்பவத்தை எல்லாரும் பார்ப்பாங்கன்ற இந்த வசனத்தை ஜனங்க கேலி செஞ்சாங்க. இனிமே யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. ரெண்டு சாட்சிகளோட படுகொலையை உலகத்தில் இருக்கிற எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நான் முழு மனசோட நம்புறேன். ஏன்னா இஸ்ரேல் இல்லை, நடக்கிற எல்லா இரண்டு சாட்சிகள் மற்றும் நியாய தீர்ப்புகள் அது எல்லாமே உலகளாவிய தாக்கத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். அந்த நாளில் ஒரு ரொம்ப பெரிய உலக சம்பவம் எருசலேமில் நடக்குதுங்கிறத ரொம்ப வேகமாகவே மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதோட அவங்களுக்கு முன்னாடி ஜனங்க தங்களோட செல்போனோட நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு மனுஷங்க படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். மேலும் அவங்க எருசலேமோட தெருக்களில் அவங்களோட டெட் பாடி கிடக்கிறத ரொம்ப பக்கத்தில் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சாட்சிகள் கொலை செய்யப்பட்டதை ஜனங்க ஒரு கிறிஸ்மஸ் சூழ்நிலை மாதிரி மாற்றுவாங்கன்னு பைபிள் நமக்கு சொல்லுது. இது ரொம்பவே இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பத்தாவது வசனத்தை பாருங்க. அவ்விரண்டு தீர்க்கதரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து ஒருவருக்கொருவர் வெகுமதிகளை அனுப்புவார்கள். மோசேயும் எலியாவும் ஆகிய இந்த இரண்டு சாட்சிகளும் அங்கிருந்து எடுக்கப்பட்டதுக்கும் அவங்க இல்லைங்கிறதும் அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்க பூமி முழுக்க கிறிஸ்மஸ் பார்ட்டி நடத்தி உண்மையாவே மக்கள் வெளியே போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசுகளை வாங்கி கிறிஸ்மஸ் நேரத்தில் நம்ம செய்கிற மாதிரி பரிசுகளை கொண்டு வந்து உபத்திரவ காலத்தின் இரண்டு சாட்சிகளுடைய மரணம், படுகொலை மற்றும் காணாமல் போனதை மக்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. முழு உபத்திரவ காலத்திலையும் பூமியில் இருக்கிற ஒரே கொண்டாட்டம் இதுதான். யாரும் கொண்டாடுவதற்கு வேற இடம் இல்லை. பரலோகத்தோட தூதர்கள் கொல்லப்பட்டதனால அவங்க எல்லாரும் தவறான காரணங்களுக்காகவும் இங்க கொண்டாடுவாங்க. சில நேரத்தில் உங்களுக்கு பிடிக்காதது செய்தியாளர் கிடையாது, செய்திதான்னு உங்க எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் நீங்கள் செய்தியிலிருந்து தப்பிக்க முடியாது. அதனால நீங்கள் செய்தியாளர் தான் கொல்லணும். இது எல்லாமே எதை பத்தினது தான். செய்தியாளர்களை கொன்று செய்தி இல்லாமல் பண்ணு. நம்மளோட பாவத்தை பற்றி கேட்டு கேட்டு நாம் சோர்வாயிட்டோம். நாம் மனம் திரும்பலைன்னா நியாய தீர்ப்புக்கு போவோம்னு கேட்டு போர் அடிச்சு போயிடுச்சு. நீக்குவதற்கு செய்தியாளரை அகற்றுனா ஒருவேளை செய்தியை நாம நீக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட பாதுகாப்பு பற்றி பைபிள் நமக்கு வெளிப்படுத்துதல் பதினொன்று பதினொன்னுல சொல்லுது, மூன்றரை நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. சடலங்களோட மரணமும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிற அவங்க சடலங்களோட பகிரங்கமான அவமானமும் கதையோட முடிவாக இருக்காது. அவங்க தெருவில் கிடத்தின மாதிரி அவங்களோட சடலங்கள் மூன்றரை நாட்களாக தெருவில் கிடக்கும். முதல்ல அவங்க உயிரோட எழுப்பப்படுவாங்க. தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்ததுன்னு பைபிள் சொல்லுது. இதே வல்லமை தான் இயேசு உயிர் தெழும்போது கல்லறையிலிருந்து அவரை வெளியே கொண்டு வந்துச்சு. தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள்.
இந்த தீர்க்கதரிசிகளோட மரணத்துக்கு எப்படி முழு உலகமும் சாட்சியாக இருந்துச்சோ அதே மாதிரி அவங்களுக்குள்ள மறுபடியும் உயிர் வந்ததுக்கும் இந்த முழு உலகமும் சாட்சியாக இருக்கும். நீங்கள் கற்பனை செஞ்ச மாதிரி இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பூமியில் எதுவுமே நடந்திருக்காததுனால இந்த சம்பவம் நம்ப முடியாத அளவுக்கு பயத்தையும் அச்சத்தையும் உருவாக்கும். அவங்களோட உயிர்த்தெழுதலை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கும் உடனே அவங்க சாட்சி சொல்கிறாங்க. இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் என்று பைபிள் சொல்லுது. தங்களை மூணரை வருஷமாக வேதனைப்படுத்தின அந்த ரெண்டு மனிதர்களை நாங்கள் கொன்னுட்டோன்னு அவங்க சத்துருக்கள் பார்க்குறாங்க. அந்த ரெண்டு பேரும் ஒரு மேகத்தில் ஏறி வானத்துக்கு போனாங்க. அவங்க மறைஞ்சு போயிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க. அப்புறம் அவங்களோட பழி வாங்குதல், பூமி மிகவும் அதிர்ந்ததுன்னு பதிமூன்றாவது வசனம் சொல்லுது. எருசலேமில் இருக்கிற ஜனங்களோட இறப்பை விளக்குற மொழி சுவாரஸ்யமாக இருக்கு. ரெண்டு சாட்சிகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அந்த நொடியே அந்த நகரத்தில் பத்தில் ஒரு பங்கு இடிந்து விழுந்தது. மனுஷரில் ஏழாயிரம் பேர் பூமி அதிர்ச்சியினால் அழிந்தார்கள். இந்த ஜனங்களை பற்றி சொல்ற பைபிள் வசனம் ஒரு குறிப்பிட்ட பதத்தை பயன்படுத்துது. ஒரிஜினல் வசனம் உண்மையாவே மக்கள்ங்கிறதுக்கு பதிலாக பெயர் பெற்ற மனிதர்கள்னு சொல்லுது. அந்த ஏழாயிரம் ஆண்கள் சாதாரண ஆண்களாக இருக்க முடியாது. அவங்க தலைவர்களாக இருப்பாங்க, நன்கு அறியப்பட்ட நபர்களாக இருப்பாங்க. எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே பெயர் பெற்ற மனிதர்களான அவங்க உடனடியாக அழிக்கப்படுவாங்க. ரெண்டு சாட்சிகளோட மரணத்தில் உலகம் வெளிப்படுத்தின அந்த சந்தோஷம் ரொம்ப பெரிய பயத்தினால கவலையாக மாறும். நம்மளோட சிறப்பான நாட்களில் அந்த நேரத்தோட நாடகத்தையும் திகிலையும் நாம் எப்பவுமே கற்பனை செய்யவோ விளக்கவோ முடியாது. நிச்சயமாக முடியாது. இதிலிருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டேன். நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் நேசிக்கிற தேவன் எப்பையும் ஒருத்தரையும் கைவிட மாட்டார். இந்த பூமியோட மக்களை தங்கிட்ட ஈர்க்கிறது எப்பவுமே தேவனோட நோக்கமாக இருக்கும். தேவன் கைவிட்டதா நம்ம நினைக்கிற ஒருத்தருக்காக இடைவிடாம ஜெபிக்கிற நமக்கு இது எவ்வளோ பெரிய ஊக்கமாக இருக்கு. இப்போ நான் சொல்றத கவனமாக கேளுங்க. தேவன் யாரையுமே கைவிட மாட்டார். அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க யாரு, இல்லை அவரோட பிரசன்னத்தை விட்டு எவ்வளோ வழி தப்பு போயிட்டாங்கிறது தேவனுக்கு விஷயமே கிடையாது. சர்வ வல்லமை கொண்ட தேவன் இந்த பூமியோட நியாய தீர்ப்போட இரண்டு நாட்கள் நடுவில் சர்வ வல்லமை உள்ள தேவன் யாரோ ஒருத்தரை அனுப்பல. அவர் எலியாவையும் மோசேவையும் இந்த பூமிக்கு நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீங்கள் என்கிட்ட வர விரும்புகிறேன், நீங்கள் இந்த நியாய தீர்ப்பை சந்திக்க நான் விரும்பலை, நீங்கள் எப்பவுமே நரகத்தில் இருக்கிறத நான் விரும்பலைங்கிறத மறுபடியும் ஒரு தடவை ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்த இந்த பூமிக்கு அனுப்புறாரு. அதுதான் சர்வ வல்லமையுள்ள தேவனோட மனசு. அதை தான் நம்ம இந்த கதையில பார்க்குறோம். நிச்சயமா பாவ செயல்கள் அப்புறம் தேவனை நிராகரித்தலுக்கு நடுவில் நம்ம பார்க்குற ரெண்டாவது விஷயம், தேவனுக்கு மற்ற எந்த விஷயத்தையும் விட சில சாட்சிகள் அவருக்கு தேவைப்படுறதை நம்ம பார்க்குறோம்.
நான் ஒரு சிறந்த சாட்சியாக இருக்கணும். இந்த அறையில் இருக்கிற நம்ம எல்லாருமே சிறந்த சாட்சிகளாக இருக்கணும். சாட்சிகள்ன்றது ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்றது மட்டும் கிடையாது, தொடர்ந்து இருக்கிறது. தேவன் யாருன்றதை பற்றி ஜனங்களுக்கு நினைவுபடுத்த பயன்படுத்தப்படுறவங்களா இருக்கிறது. அதை விட இயேசு கிறிஸ்துவை பற்றி அவங்களுக்கு சொல்லி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் விட்டு அவங்கள விலக்கி பேச்சை திருப்பி தேவனுக்கு நேராக நம்மளோட பேச்சை திருப்பணும். உங்களை எத்தனை பேருக்கு இந்த உபத்திரவத்துக்கு நடுவில் ஸ்ட்ராங்காக நின்று தேவனுக்காக சாட்சியாக இருந்த இந்த ரெண்டு நபர்கள்கிட்ட இருந்து நம்ம பாடம் கற்றுக்கலான்னு உங்களுக்கு தெரியும். அதை செய்யும்போது தேவன் பாதுகாப்பாருன்னு இந்த ரெண்டு நபர்களும் நமக்கு கற்றுத்தரதான் நான் நம்புகிறேன். நான் என்னோட பைபிள்களில் ஒன்றில் கடைசி பக்கத்தில் இந்த வார்த்தையை எழுதி வச்சிருக்கேன். தேவனுடைய மனுஷன் தேவன் அவன்கிட்ட முடிக்கிற வரைக்கும் தேவனுடைய சித்தத்தோட மையத்தில் இருக்கிறவன் அழியாதவன். நீங்கள் தேவனோட சித்தத்தில் நிலைச்சிருங்க. அவர் இந்த ரெண்டு சாட்சிகள் தங்களோட ஊழியத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பாதுகாத்த மாதிரி தேவன் உங்களையும் பாதுகாப்பார். நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் பயத்தில் பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை, ஜனங்க என்ன சொல்வாங்களோன்னு நினச்சி திகைக்க தேவையில்லை. தேவன் உங்களை என்ன செய்ய அழைத்தாரோ அதை செய்யுங்க. அதோட அதை செய்கிற அந்த பயணத்தில் உங்களை தேவன் பார்த்துப்பாருன்னு நம்புங்க. இன்னைக்கு நம்ம உலகத்தில் நடக்கிற இந்த விஷயங்கள் தேவனுக்காக நம்ம செய்ய போகிறத, நம்ம செய்யறது நல்லதுங்கிற நம்ம சிந்தனை செயல்முறையை தூண்டணும். நம்ம எல்லாரும் என்ன ஜெபிக்கணும், எந்த ஜனங்க கிட்ட சுவிசேஷத்தை பகிர்ந்துக்கணும், என்ன ஊழியம் செய்யணும், அதை நாம் எப்பவுமே செய்யணும்னு நினைக்கக்கூடாது. நாம் ஆபத்தான காலத்தில் வாழறோம். ரொம்பவே ஆபத்தான காலத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். தேவன் நம்ம கூடவே இருக்காரு. மேலும் அவர் நம்மளை இந்த பூமியில இப்படி ஒரு காலத்துக்காக தான் வச்சிருக்காருன்னு நம்புறேன். கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருக்க இப்போ இருக்கிறத விட சிறந்த நேரம் இல்லை. உபத்திர காலத்தின் கால நாட்களோட ஒரு நாள் ரெண்டு சாட்சிகள் இருக்க போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்ல நிறைய பேர் இருக்க போறாங்க. ஆனால் அவரோட குரலை கேட்கவும் அவரோட வழிகாட்டுதலை பின்பற்றவும் ரட்சிப்பில் அவருக்கு முன்னாடி முழங்கால் போடவும் இந்த எல்லா வாய்ப்புகளையும் தேவன் இந்த கிருபையின் காலத்தில் நமக்கு தந்திருக்காரு. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம வாழறோங்கிறத சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். இந்த வாய்ப்பு நமக்கு நீட்டிக்கப்படும் போது தேவன் நம்மளை அழைக்கிறது இப்பவே செய்வோங்கிறத உறுதி செய்வோம். சகோதர சகோதரிகளை, கிறிஸ்துவர்களாக நம்ம சாட்சியில் நம்ம உறுதியாக இருப்போம். அது நமக்கு மட்டும் கிடையாதுங்கிறது தெரிஞ்சு நம்ம தலை நிமிர்ந்து நிற்போம். ஒரு கிறிஸ்துவ தேசமாக இருந்து ஆனால் இப்போ அதிலிருந்து வேகமாக வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிற அழிஞ்சுக்கிட்டு வர கலாச்சாரத்தில் சாட்சியாக இருக்க சர்வ வல்லமையுள்ள தேவனால நமக்கு அதிகாரம் தரப்பட்டிருக்கு. ஏலியாவுக்கும் மோசேக்கும் இருந்த அதே நம்பிக்கையும் அது மட்டும் இல்லாமல் அதே சாட்சியும் உபத்திரவ நேரத்தில் நமக்கு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். திருப்புமுனை நிகழ்ச்சியில் இன்னைக்கு செய்தியை பார்த்ததுக்கு நன்றி. தேவனோட வார்த்தை உங்களை உத்வேகப்படுத்தி இருக்குன்னு, மேலும் அன்பான தேவனோட உறவு வச்சிருக்கிறதோட அர்த்தத்தை நீங்கள் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை அவர் கூட உங்களுக்கு தனிப்பட்ட உறவு இல்லை, ஆனால் நீங்கள் ஆரம்பிக்க விரும்பினா இன்னைக்கே அதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய இலவச பரிசான ரட்சிப்பை பெற்று உங்கள் பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து உங்கள் ஆண்டவராகவும் ரட்சகராகவும் மாறணும்னு கேளுங்க. இன்னைக்கு இந்த நம்பிக்கைப்படியை நீங்கள் எடுப்பீங்கன்னா நீங்கள் உங்களோட முடிவை உண்மையான ஊழியம் இல்லை பக்கத்தில் இருக்கிற சர்ச்சில் இருக்கிற கிறிஸ்துவர்கள்கிட்ட இதை பகிர்ந்துக்கலாம். நீங்கள் பெற்றுக்கொண்ட புது விசுவாசத்தில் வளரவும் உங்களை உற்சாகப்படுத்துற தேவனோட நடக்கிற இந்த நடைய தேவன் ஆசீர்வதிப்பாராக. திருப்பு முனையோட அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.